பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி 5இல் 8வது கணக்கு பார்க்கிறோம். X plus 3y equal to 7 என்ற நேர்கோட்டினை சமதள அடியாக கொண்டு 3, 8 என்ற புள்ளியின் பிம்ப புள்ளியை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேர்கோடு ஒன்று நேர்கோட்டின் சமன்பாட்டை கொடுத்து ஒரு நேர்கோடு வரையலாம். X plus 3y equal to 7. இந்த நேர்கோட்டை சமதள அடியாக கொண்டு 3, 8ங்கிற புள்ளியும் அதுக்கு பிம்ப புள்ளியாகவும் ஒரு புள்ளியை குறிக்கிறோம். 3, 8ங்கிற புள்ளியை பின்னு கொடுத்துக்கிறோம். பி ஆஃப் 3, 8 அதனுடைய பிம்ப புள்ளியை கியூன்னு கொடுத்துட்றோம். புள்ளி தெரியாததுனால அதுக்கு ஏ கமா பின்னு நேம் கொடுத்துடலாம். கணக்கிட வேண்டியது என்ன? பிம்ப புள்ளி கியூவின் மதிப்பு தான் கணக்கிடணும். இந்த PQ என்ற நேர்கோடானது x plus 3y equal to 7ங்கிற நேர்கோட்டை சந்திக்கக்கூடிய புள்ளிக்கு 0ன்னு நேம், அதாவது ஓன்னு நேம் கொடுத்துடலாம். பி என்பது பியின் பிம்பம் தான் கியூவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓ என்ற புள்ளியானது PQவின் நடுப்புள்ளியாக தான் இருக்கும். இப்போ நம்ம கணக்கு அதே நடுப்புள்ளியாக இருக்கும். அதே போல் இந்த கோடுகள் என்னவா இருக்கும்? PQங்கிற கோடு x plus 3y equal to 7 என்ற கோடும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக தான் அமையும். கணக்கிட வேண்டியது Q என்ற புள்ளி. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு x plus 3y equal to 7 plus 7 இடது பக்கம் வரப்போ மைனஸ் 7 ஈக்குவல் டு 0. இது சமன்பாடு 1ன்னு கொடுத்துடலாம். பி ஆஃப் 3, 8 8இன் பிம்பம் புள்ளி Q of A comma B என்க. கியூன்னு எடுத்துக்கிறோம். ஓ என்பது கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும்? நடுப்புள்ளியாக தான் இருக்கும். ஓ என்பது பிம்ப புள்ளியாக இருக்கிறதுனால PQவின் நடுப்புள்ளியாக ஓ அமையும். ஓ என்பது PQவின் நடுப்புள்ளி ஆகும். ஒன்றுக்கொன்று செங்குத்தா அமைகிறதுனால செங்குத்து நேர்கோட்டிற்கான நிபந்தனை என்னவா இருக்கும்னா எக்ஸ் மற்றும் ஒய்யின் கெழுக்கள் மாறுபடும். ஒரு நேர்கோடு கொடுத்துட்டு அதற்கு செங்குத்தான மற்றொரு நேர்கோடு எழுதுறப்ப எக்ஸ் மற்றும் ஒய்யின் கெழுக்கள் மாறுபடும். ஒய் கெழுக்கு குறிய மாத்தணும், மாறிலி உறுப்பு மாறுபடும். அந்த நிபந்தனையை பயன்படுத்திட்டு PQவின் சமன்பாடு என்னன்னு எழுதலாம். எக்ஸ் பிளஸ் 3y minus 7 equal to 0 என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தான கோட்டின் சமன்பாடு. ஒய்யின் கெழுவா இருக்கக்கூடிய 3 எக்ஸின் கெழுவா கொண்டு வரலாம். 3x எக்ஸின் கெழு 1 ஒய்யின் கெழுவா மாறிடும். பிளஸ்ல இருக்கக்கூடிய ஒய் மதிப்பானது மைனஸ்ல கொடுத்துடலாம், மைனஸ் ஒய். மாறிலி உறுப்பு மாறுபடும், பிளஸ் கே ஈக்குவல் டு 0. இது PQவின் சமன்பாடாக இருக்கும். இந்த PQவின் சமன்பாடானது P என்ற புள்ளி வழியாக செல்றதுனால P என்ற புள்ளியை இதில் பிரதியிடலாம். இது P of 3, 8 என்ற புள்ளி வழி செல்வதால் P என்ற புள்ளியை பிரதியிடலாம். இப்போ 3 பெருக்கல் எக்ஸுக்கு 3 மைனஸ் ஒய் மதிப்பு 8 plus k equal to 0. 9 minus 8 plus k equal to 0. 9 minus 8 1 plus k equal to 0. K equal to plus 1 வலது பக்கம் போகிறப்ப மதிப்பானது மைனஸ் 1. K equal to minus 1. Therefore தேவையான செங்குத்து கோடு PQவின் சமன்பாடு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் PQவின் சமன்பாடு 3x minus y கேவின் மதிப்பு மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இங்கே சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். இரண்டு சமன்பாடுகளும் வெட்டி கொள்ளும் புள்ளி தான் ஓ. அப்போ அதுல இருந்து ஓ என்ற புள்ளியை முதல்ல கணக்கிட்டுக்கலாம். 1 மற்றும் 2 வெட்டி கொள்ளும் புள்ளி ஓ. வெட்டும் புள்ளி கணக்கிடலாம். முதல் சமன்பாடு அப்படியே எழுதிடலாம். எக்ஸ் பிளஸ் 3y minus 7 equal to 0. இரண்டாவது சமன்பாட்டில் மைனஸ் ஒய்ன்னு இருக்குது. அதை மூணால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒய் மதிப்பு கேன்சல் ஆகும். 2 பெருக்கல் 3 which implies 3 பெருக்கல் 3 9x minus 3y minus 3 equal to 1 பெருக்கல் 3 3 ஈக்குவல் டு 0. கேன்சல் பண்ணிடுறோம். ப்ளஸ் 3y minus 3y cancel ஆகிடுது. 9x plus x 10x minus 7 minus 3ங்கிறப்ப மதிப்பு மைனஸ் 10 ஈக்குவல் டு 0. 10x equal to minus 10ஆனது வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 10, எக்ஸ் ஈக்குவல் டு 10 by 10 cancel பண்ணுறப்ப 1, எக்ஸ் ஈக்குவல் டு 1. எக்ஸின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் கொடுக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 1 என இரண்டில் பிரதியிட 3x 3 பெருக்கல் 1 மைனஸ் ஒய் மைனஸ் 1 equal to 0. 3 minus y minus 1 equal to 0. 3 minus 1 2 minus y equal to 0. Minus y equal to plus 2 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 2, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஒய் ஈக்குவல் டு என்ன மதிப்பு? 2ன்னு கிடச்சிருக்குது. ஒய் ஈக்குவல் டு புள்ளியை எழுதிக்கலாம். தேர்ஃபோர் பிக்யூவின் நடுப்புள்ளி ஓ புள்ளி தான் கணக்கிட்டு இருக்கிறோம். பிக்யூவின் நடுப்புள்ளி ஓ ஆஃப் 1, 2 ஆகும். கணக்கிட வேண்டியது ஓ அல்ல, பிம்ப புள்ளி கியூ தான் கணக்கிடணும். நடுப்புள்ளிக்கான நிபந்தனையை வச்சு இது கணக்கிடலாம். பிக்யூவின் நடுப்புள்ளி ஈக்குவல் டு ஓ. நடுப்புள்ளிக்கான நிபந்தனை x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2 equal to O என்ற புள்ளியானது 1, 2. புள்ளிகளை பிரதியிடலாம். x1 என்பது 3 பிளஸ் ஏ, By 2 comma y1 plus y2 8 plus b by 2 equal to 1 comma 2. X மதிப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா 3 ப்ளஸ் ஏ பை 2 equal to 1 comma 8 plus b by 2 equal to 2. 3 plus A equal to 2 பெருக்கல் 1 2, 3 plus A 3 plus A equal to 2. A மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், 3 வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா 2 மைனஸ் 3, அப்போ ஏ ஈக்குவல் டு சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் 1. இதே போல் அடுத்த மதிப்பில்லை 8 ப்ளஸ் பி ஈக்குவல் டு 2 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும், 2 பெருக்கல் 2 4, பி மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், 4 ப்ளஸ் 8 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 8, பி ஈக்குவல் டு 8 மைனஸ் 4 4, மதிப்பு என்ன வரும்? மைனஸ் 4. தேவையானது ஏ கமா பி தான். தேர்ஃபோர் பிம்ப புள்ளி Q என்பது மைனஸ் 1 கமா மைனஸ் 4 ஆகும். Thank you.